இந்த ட்ரெஸ்ஸு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. பதிமூணு வயசு, அதே பதிமூணு வயசு பிள்ளைங்களுக்கு போடுற மாதிரி, பெண் குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி இந்த ட்ரெஸ்ஸும் நல்லா இருந்தது. இது காட்டன் வித் வந்து அதை வந்து அது கூட சேர்ந்து கொஞ்சம் ஒர்க் இருந்தது. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மாதிரி பிங்க் கலர், லைட் பிங்க் கலரும் அந்த நெக்கும் அந்த கிராண்ட் லுக்காக இருந்துச்சு. போடும்போது குத்தாது பிள்ளைங்களுக்கு போடும்போது. சில பிள்ளைங்க வந்து என்ன செய்வாங்க, குழந்தைங்க என்ன செய்வாங்க, போட மாட்டேம்பாங்க குத்துற ட்ரெஸ்ஸு. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த ட்ரெஸ் இந்த ட்ரெஸ்ஸு நான் வந்து பதிமூணு வயசு குழந்தைங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பட்டு பாவாடை தான் பார்த்தேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது வந்து பார்த்தேன். ரொம்ப கிராண்ட் லுக்காக இல்லாமல் சிம்பிளாக நல்லா இருந்துச்சு. எனக்கு கலர் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இந்த கலரில் வந்து பெரியவங்களுக்கு போட்டால் கூட அழகாக இருக்கும், அந்த அளவுக்கு இருந்தது. ரொம்ப ஹெவி ஒர்க் கிடையாது, அந்த மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. ஜவுளிக்கடையில் இந்த பொம்மையில் ஃபஸ்ட்டு கட்டிப்பாங்க பார்த்தீங்களா. உள்ளே நுழைஞ்சோடனே நான் எந்த ஜவுளி கடைக்கு போனாலுமே உள்ளே நுழைஞ்சு இந்த பொம்மையில் கட்டிக்க ட்ரெஸ்ஸு, அப்போ என்ன ட்ரெஸ் மாற்றிருக்காங்க அப்படி தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்ப்பேன். காலையில் ஒரு டைம் மாற்றுவாங்க, ஈவினிங் வரையும் ஒரு டைம் வந்து பொம்மைக்கு ட்ரெஸ் மாற்றுவாங்க. அப்படிங்கும்போது அந்தந்த கலெக்ஷன் தான் வந்து அந்த புதுசாக எப்போ இது வந்திருக்கோ, அந்த தொங்கட போகிறாங்களோ அதான் வந்து பொம்மைக்கு இருப்பாங்களா. சாரி சாரி பார்க்கணும்னா அதை பார்ப்பேன், சுடிதார் பார்க்கணும்னா சுடிதார் வந்து பொம்மைக்கு எடுக்கிற ட்ரெஸ் வரணும், அதுக்கு வந்து உள்ளே போய் பார்ப்பேன். அதில் எதுவும் பிடிச்சிருக்கான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வேறு செக்ஷன்லேயே பார்ப்பேன். இதில் பார்த்ததுல இதெல்லாம் விலை அதிகம், செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் இந்த மாதிரி எல்லாம் பொம்மைக்கு கிராண்ட் ஒர்க்காக கட்டியிருந்தாங்க. சும்மா வந்து அதில் பக்கத்தில் நின்று எடுத்து செஞ்சுட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே போனால் இது வந்து சாரி, இதெல்லாம் வந்து செவன் தௌசண்ட் நைன் தௌசண்ட் இந்த மாதிரி போட்டிருந்தது. நான் சில டைமில் வந்து எனக்கு த்ரீ தௌசண்ட் உள்ள உள்ள அமௌண்ட்டில் பார்ப்பேன். அப்படி அப்படியே சசி பொம்மையில் கட்டி வாங்குறதுக்கு அந்த ட்ரெஸ்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும், கலர்ஸும் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த மாதிரி சாரீஸ் எடுக்கும்போது. இந்த சாரியோட பேர் வந்து மோனோ கிறிஸ். ரொம்ப கிராண்ட் லுக்காக இருந்தது, ரொம்ப ஒர்க்ஸ் கிடையாது. ஆனால் துணி வந்து நல்லா கையில் வாஷ் பண்ணலாம், அந்த அளவுக்கு ஒர்க் நம்ம வாஷ் பண்ணும்போது வெளியே வந்து சீக்கிரமாக வெளியே போகாது, அந்த அளவுக்கு இருந்தது.